உங்களுக்கு சளி தொந்தரவா, தொண்டை கரகரப்பா, இருமலா? அப்போ கவலையே படாதீங்க. இந்த ஒரு ரெசிபியை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த தொந்தரவு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும்.
உங்களுக்கு
ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்து தூதுவளைங்க. தூதுவளை எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த தூதுவளையை வச்சு ரொம்பவே ஹெல்த்தி ஃபுட்டு தயாரிக்கிறதுனால கிடைக்க மாட்டேங்குது. நான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு கேரி பேக் வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை வந்து இருபது ரூபா தான். ஸோ இருபது ரூபாய்க்கு வந்து நீங்கள் போய் சளி மாத்திரையை வாங்கி உங்களோட சளியை வந்து வெளியில் கொண்டுட்டு வராமல் உடனே வந்து நிப்பாட்டிடும். ஆனால் பின்னாடி வந்து அது வந்து லங்ஸை வந்து பாதிக்கும். நாள்பட்ட சளி பார்த்தீங்கன்னா மூச்சு திணறலாக மாற ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு அது வந்து அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். ஆஸ்மா லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுரும். அதனால அப்பப்போ உள்ள சளி தொந்தரவுகளை நீங்கள் நீக்கணும்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. ஸோ இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக ஈஸியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கசப்பு தன்மையோ எதுவுமே இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூதுவளையில அந்த முள்ளை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு கீரைகளை மட்டும் எடுத்துக்கிறோம். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்க தூதுவளையை வந்து இதில் சேர்த்துக்கங்க. இந்த இலைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் மூணு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது சாதாரண தோசை கிடையாதுங்க. இது ரொம்பவே உடல் நலமிக்க ஒரு ஸ்பெஷலான தூதுவளை தோசைன்னு தான் சொல்லலாம். இந்த தோசை ரெசிபிக்கு நம்ம இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இட்லி மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி ஆர் தோசை மாவு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம அம்மா காலத்துலேருந்து பாட்டி காலத்துலேருந்து வந்து ரொம்ப ஒரு சித்த மருத்துவர்கள் சொன்ன ஆரோக்கியமான இந்த தூதுவளை தோசையை இப்போ வந்து காலம் மாறிடுச்சு. சுவை காலம் மாறினாலும் நலம் தரும் இந்த தூதுவளை தோசையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை இதோட சுவையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே சர்வசாதாரணமாக இதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ மாவு வந்து நமக்கு நல்ல ஒரு க்ரீன் கலராக இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு தொடர்ந்து சளி தொல்லையாக இருந்தாலும் சரி, தொடர் இருமலாக இருந்தாலும் சரிங்க, அதோட இல்லாமல் உங்களோட உடம்போட வெப்பத்தை குறைக்கிறதுக்கான ஒரு குளிர்ச்சியான ஒரு தூதுவளை தோசையை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாவை வந்து நம்ம வந்து நார்மலான தோசைக்கல்ல நீங்கள் வார்த்தாவே போதும், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், மாவு இந்த டெக்ஸ்சரில் இருக்கணும். இப்போ நம்ம தோசை தவா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்குமோ, இது வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்கள் யோசிக்கவே வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தா தான் இதோட ருசி வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ நார்மலாக நம்ம தோசைக்கு வார்த்த மாதிரியே வார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல மெலீஸாக வந்து தோசைக்கல்ல ஒட்டாமல் வரும். நான் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தவாலாம் கிடையாது, கல் தோ அதாவது இரும்பு கல் தோசையில் தான் வந்து தோசை வார்க்கிறேன். இந்த தோசையை வந்து நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலராகவும் இருக்கும், அதே டைம் மொறு மொறுன்னு இருக்கும். அவங்க வந்து இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே இல்லாமல் தாராளமாக அப்படியே கிறிஸ்பியாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான தோசை. இனிமேல் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு வந்து சளி தொந்தரவு, தொடர் இருமல் காரணமாக கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தூதுவளையை வந்து தினைக்கு வந்து நீங்கள் தாராளமாக தோசையாகவே கொடுக்கலாம். ஸோ இது சாப்பிட்றது மூலியமாக உடம்புல உள்ள அந்த நாள்பட்ட சளி தொந்தரவு எல்லாமே வந்து உங்களுக்கு முறிஞ்சு வந்து வெளியில் வந்துடும். எப்பயுமே வந்து நோய் வந்து வெளியில தாங்க நம்ம வர வைக்கணும். அதை உள்ளே வந்து நம்ம மாத்திரையை போட்டு மெடிக்கல் ஷாப்பில் வந்து நம்ம மாத்திரைகளை உட்கொள்ளும் போது அதோட தொந்தரவு பின்னாடி வந்து இப்போ வந்து நல்லா இருக்கும், ஆனால் பின்னாடி வந்து பல பல பிரச்சனைகளை அது உருவாக்கும். லங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்பவும் போல் ஃப்ரீயாக வந்து செயல்படாது. அந்த அளவுக்கு சளி வந்து உள்ளவே உள்ளேயே தங்கியிருக்கும். அதனால தூதுவளையை வந்து ரசமாவோ துவையாலாவோ இல்லாட்டி இந்த மாதிரி தோசையாவோ நீங்கள் வார்த்து உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். இதில் நெய் கூட லைட்டாக வந்து நீங்கள் சேர்த்து கொடுக்கும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க.
இது நம்ம.
ஸோ பழைய பாட்டிகளோட ரகசியமான தோசைங்க. ஆனால் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் வந்து மாடர்ன் தோசையாக மாறிடுச்சு. ஸோ இந்த ஆரோக்கியமான தோசை ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இன்னைக்கு உள்ள மாடர்ன் உலகத்தில் ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான தோசைகளை அடிக்கடி சுட்டு பழக்கப்படுத்துங்க. சுட்டு செஞ்சு கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் சட்னி வச்சு தான் சாப்பிட்றேன். அந்த அளவுக்கு ருசியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.